ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவங்களுக்கு கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை.
ஆமாங்க.
அது எவையில் பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டா பேரும் புகழ் வாங்கி தருவனாயா?
சரிங்க.
அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரும். மலை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடு கலவும் குறைச்சி பதுக்கி விட்டுட்டா நூறு தடவை வந்தாலே எடுத்து எடுத்து பழிக்காதப்பா.
சரிங்க.
அடியா ஒட்டி மகனே, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையிலேருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமுறி ஆறா பெரிய நிக்க என் பட்டி வந்து நிக்குதப்பா.
சாமி. ஆ. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
பட்டி அத்தனையுமே மொண்டிக்கட்டுல போட்டு நிக்குது.
ஆமாங்க சாமி.
எடுத்த காரியம் கை கூடாது, காரியம் அத்தனை சேதாரமாயி இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாது முழிச்சிட்டு நிக்கிறியாயா.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி. சாமி. ஆமாங்க சாமி. அப்படித்தான் இருக்குது சாமி.
கலங்க வேண்டாம், இன்னைக்கு கட்டை உடச்சிருவனப்பா.
சாமி. சாமி.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த கூட வந்து நின்று அள்ளி படி இழந்த அம்பாரம் போட்டு கொடுத்தனப்பா.
சாமி. சாமி.
தெய்வ காரியத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம், நீ வந்து பேசுமப்பா, தடை இல்லாத முடிச்சு கொடுத்தாரு.
சாமி. சாமி. சரி சாமி.
போதுமா?
போதும் சாமி.
இந்தா அவன் பாத்திரம் கொண்டு விட்டு வச்சிருக்கோம். ஐயா, மொண்டிக்கட்டை நீ கூப்பிட்டு என் பட்டிக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. சொத்து பிரச்சனைக்கும் சரி, சுகத்து பிரச்சனைக்கும் சரி, உடம்பு பிரச்சனைக்கும் சரி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. கலங்க வேண்டாம், எதிரிகள் அத்தனையும் கொண்டு வந்து ஒண்ணு சேர்த்து கொடுத்து உன்ற காரியத்தை நடத்தி இதே பட்டியல் உன்னை தலைநிமிர வைக்கிறனாயா. பயப்பட வேண்டாம், புரிஞ்சுதா? இந்தா புடிச்சுக்கோ. உண்டான முயற்சி மட்டும் மண்ணு கூட வந்து நிற்கிறேன். கர்நாடகா ஐயா, ஆங்கார கருப்பனே நம்பி நிப்பியா? நம்பி நின்னுட்ட அப்படின்னா உன்ற பட்டி பூத்து குழுங்க நந்தவனமா மீட்டு கொடுத்தனாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். இப்ப தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னமாய் நிக்குது. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டம். இங்கத்துக்குள்ளரே நிம்மதி இல்லை, வெளியே நிம்மதி இல்லை. இது எல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. எல்லாமே பட்டி அத்தனையுமே மொண்டிக்கட்டுல போட்டு நிக்குது. இது இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு கூட வந்து நின்று நீ கட்டை உடைக்கிறனாயா. கட்டை உடைச்சு ஒரு படிக்கு ஒன்பது படி அள்ளி கொடுத்து அம்பாரம் போட்டு கொடுத்தனாயா. அடுத்த அமாவாசைக்குள்ளார ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்தாரு. போதுமா?
சரிங்க.
தாயே கட்டா குரல் என் பட்டியல வந்து நின்று நடையோட்டி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா?
அம்மா சாமி. ஆமாம் சாமி.
ஒன்னும் கலங்க வேண்டாம்.
சரி சாமி.
கருப்ப சொன்ன வாக்கு என்னைக்கு மீறாதாயா?
சரி சாமி.
தகுதிமா நில்லு.
சரி சாமி.
இன்னைக்கு கட்ட உடைக்கிறனப்பா.
சரி சாமி.
இன்னையிலிருந்து இந்த பொண்ணா தங்க வைக்கிற மாட்டாங்கரிச்சு இதே பட்டியல பேர் வாங்கி தந்துடுறேன். இது சத்திய வாக்கு.
சரி சாமி. சரி சாமி.
கட்ட உடைச்சாச்சு.
சரி சாமி.
போ வரநாயா.
சரி சாமி.
இந்தா பொன்னாளுக்கு ஒன்று தேய்ச்சி தண்ணி வாத்துட்டு ஒன்று அறுத்து ரசம் போட்டு கொடுத்துரு. ஒன்றை தலைமேட்டில் வச்சிரு.
சரி சாமி.
புரிஞ்சுதா?
சரி சாமி.
ஒன்று உனக்கு
சரி சாமி.
தலைவாசம் பண்ணிக்கோ.
டக் டக்குன்னு போய்
தாயி விண்ணப்பட்ட பட்டி இன்னைக்கு ஒன்று சேர்த்து கொடுத்துருக்கனாயா, ஒன்று பயப்பட வேண்டாம். கொஞ்சம் பொறுமையா நின்று வந்துட்டு அப்படின்ட்டா அத்தனையுமே தாயும் போட்டு கொடுத்தாரு. புரிஞ்சுதா? ஒன்று கலங்க வேண்டாமாயா. படிப்பினை கப்பு சுட்டு இருக்கிற நீ கூடிய சீக்கிரம் உன்ற காரியத்துக்கு கூட வந்து நின்று தாயி சொத்து பிரச்சனைக்கு வந்து இப்ப கேட்டுட்டு நிக்கிறியாயா? கலங்காத போ, மீட்டு கொடுத்தாரு. போதுமா? மாலை கழட்டி மாலை போடுதாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். மாலை வரம் கேட்டு வந்து நிக்கிறேன். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா தேடி வருது முடிச்சு போடணும். புரிஞ்சுதா? அது போக சில முனைய வச்சுட்டு நிக்கிறியா என் மனசுக்குள்ளார, அதுக்கு பாடம் காப்பிச்சுட்டு படிப்பனை கொடுத்தாரு. இந்தா போ வரம்போ, அவனுக்கு நான் அறுத்து ரசம் போட்டு கொடுத்துரு.
பேசிங்கம்மா, டக் டக்குன்னு போய் அப்படி
தாயி மனையிடம் அத்தனை நீ காலியா கிடக்குது, எல்லாம் நப்பி குடுக்கோன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? அது போகல ஏமாந்த போல பொழைச்சிருச்சு, இதுக்கும் விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறதாயி. ஒண்ணு பயப்பட வேண்டாம், மாற்றத்தை கொடுத்தாச்சு. நீ முயற்சி மட்டும் பண்ணி முடிச்சு கொடுத்தர்னாயா. ஓ நப்பி கொடுத்துறேன். இந்தா
போங்க.
பொண்ணா பெத்த கண்ணு கல்யாண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. அதே மாதிரி தொழில் பிற இடத்துல கொஞ்சம் சிக்கலா நிக்குது. இதுக்கு விட தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற பல குழப்பத்தை மனசுல வச்சுட்டு நிக்கிறியா ஐயா? அந்த குழப்பம் அத்தனைக்கு இந்த கருப்பு தாய் தகப்பமா கூட வந்து நிக்கிற தகுதிமான புரிஞ்சுதா தாயி? சில காரண காரியத்தை நடத்த வேண்டியதுக்கு நடத்தி போடலாம். புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு மாற்றத்தை கொடுத்துட்றேன். இந்த அம்மாவாசைக்கும் உன்ற காரியத்துக்கு அத்தனை சாதனம் போட்டு கொடுத்துட்றேன். போதுமா? அடியா தாயி தொழில் முறைக்கு இன்னைக்கு விண்ணப்பட்டு வந்து நின்னுச்சாயா, சில மாற்றத்தை கொடுத்துருக்கிறனாயா. இனி அள்ளி படி இழந்துருவேன். எதிர்பார்த்துட்டு இருக்கிற காரியத்தை கைகூட்டி கொடுத்துறனப்பா. புரிஞ்சுதா? உஷாரா பொழைச்சுக்கோ. போ வரணும் போ, தொழிலுக்கு வச்சுக்கோ. வாதாயி தகுதிமா போ, மீட்டு கொடுத்துட்றேன். அடியா தொழில் முறையில இன்னைக்கு நிலையா உட்கார வச்சாச்சு. இல்லத்துக்குள்ளார இந்த சிக்கலுக்கு அத்தனைக்கு இன்னைக்கு ஒரு நிலை கொண்டு வந்து சேர்த்திட்டுனாயா. மூணு காரியத்துல ரெண்டு காரியத்தை நடத்திட்ட, இன்னும் ஒரு காரியம் கங்கண காரியம் பாக்கி நிக்குதாயா. கங்கண காரியம் பாக்கி கூடவே வந்து நின்னு முடிச்சு கொடுத்துறனாயா.
சரிங்க சார்.
எந்த திசை காமிச்சாலும் முடிச்சுக்குவியா?
முடிச்சுக்கிறேங்க.
போ, காமிக்கிறோம்.
சரி, பார்த்துக்கலாம்.
போ, வரம்போ. ஒன்னா கோயம்புத்தூர் தாயி, ஒன்னும் கலங்க வேண்டாம்.
அப்பா.
இடத்தையும் காப்பாத்தின, உயிரையும் காப்பாத்தின. உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா.
இதுக்கு ஏன் காரணத்தோட அப்ப சும்மாவே வச்சுட்டு இருக்கிறாரே, இதுக்கு ஒரு விடை கிடைக்கலையே அப்படின்னு பயந்துட்டு நிக்கிறியாயே.
இல்லைங்கப்பா.
காரண காரியம் இருக்குது.
சரிங்கப்பா.
நான் நினைச்சேன் அப்படின்னா மூணே முக்கால் நாளைகள் நான் காப்பாற்ற மாட்டேன்னா இடத்தையே மீட்டு கொடுத்த, உன் உயிரையும் மீட்டு கொடுத்த, உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா, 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 ஆமாங்கப்பா.
அதே மாதிரி கூடி சீக்கிரம் அதுக்கு நல்ல உத்தரவு போட்டு வருமானத்துக்கு உண்டான வழி காமிக்கிறேன் ஐயா.
சரிங்க, சரிங்க, சரிங்கப்பா, சரிங்கப்பா,
புரிஞ்சுதா? அது போக ஒரு அனாமத் சொத்து தேடி வருது.
சரிங்கப்பா,
அனாமத் சொத்து அப்படின்னா உன்ற சொத்து தான்.
சரிங்கப்பா, சரிங்கப்பா, சரிங்கப்பா.
அது பேச்சுவார்த்தை வருதாயா, காசு பணத்தை வாங்கி போடு. போ வரம்போ. அடியா ஒன்னும் பயப்பட வேண்டாம். முக்காவாசி கிணறு தாண்டியாச்சு, இன்னும் கொஞ்சம் பாக்கி நிக்குது, அதையும் மீட்டு போடலாம். தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிற, நீ நினைச்சபடியே முயற்சி பண்ணப்பா, மீட்டு கொடுத்துட்றேன். அதே மாதிரி பொன்னால பத்தியும் சரி மத்ததை பத்தி கவலைப்பட்டு நிக்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப மூணே முக்கால் நாளையில கூட வந்து நின்றுவோம்பா. போ வரணும். அடியா ஆங்கார கருப்பை என்னை நம்பி வந்து நின்று இன்னைக்கு பாலத்து முயற்சியில முயற்சி பண்ணி நான் சொன்னபடி நடத்திட்டு இருக்கிறியாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம், நல்லபடியா நடத்தி கொடுத்துட்றேன். இப்போ ஒரு உத்தரவு கேட்டு வந்து நிற்கிறார் இல்லையா? தாராளமா வாங்கு, வாகனம் ஒண்ணு வாங்கலாம் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா. நாலு கால் வாகனம் தொழிலுக்கு முயற்சி பண்ணு, முடிச்சு கொடுத்தேன்னாயா, அதுல எந்த குறையும் வராது, கொட்டி கொடுத்துற முடியும். அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இப்ப நான் எப்படி இந்த கத்தி மொனமால நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியா ஐயா. இன்னைக்கு நோவு நொடி மேல மாட்டேங்குது, இன்னைக்கு பட்டிக்குள்ள நிம்மதி இல்லாத வந்து நிக்குதா ஐயா. ஏன் நீயும் எத்தனையோ பக்கம் மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு, இன்னைக்கு நல்லது பண்ண முடியல. கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நின்று என்னை காப்பாத்தி கொடுத்து வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா. இது நோவும் இல்லை நொடியும் இல்லையப்பா, இது மொண்டிக்கட்டு. வர்ற வார கட்டை உடைக்கிறனாயா, வாரக்கரு முடிக்க மாற்றம் கொடுத்து அம்மாவாசை முடிக்க முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? ஒரு தலைமை தருவாரு. ஒன்னா சொத்தை கைப்பற்ற முடியல, எல்லாம் எதிரி ஏமாத்தி போட்டா பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இல்லத்துக்குள்ள இல்லத்துக்குள்ளாரையும் அப்படித்தான் பெத்த கண்ணுகளும் சீர்பார்த்து போய் நிக்குது. இதுக்கெல்லாம் விட கொடுத்து சொத்தை வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
அதுதாங்க.
நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணியாச்சு, அத்தனை முயற்சி தோல்வியாய் நிக்குது.
சாமி. சரி
விட கொடுன்னு வந்து என்கிட்ட நடையா நடந்துட்டு இருக்கிறியாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம், நான் சொல்ற கெடுவுக்குள்ள ஒரு மாற்றத்தை தர்றேன், மாற்றத்தை தந்து முடிச்சு கொடுத்துறேன்.
சாமி.
அவனே தேடி வருவான் போ.
தாயி மொண்டி கட்ட நீ கூட வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? நடையோட்ட முடியல, இன்னைக்கு நடைக்கு சிக்கல் வந்து நிக்குது, இதை நல்லபடியா நடையோட்டி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? நோவு நொடியோட வந்து நிக்குதுன்னு சொல்ற. அதுவாக தொழில் முறைக்கும் உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. மொண்டி கட்ட உடைச்சாச்சு, ஒன்னும் பயப்பட வேண்டாம், என்னை நம்பி வந்து நில்லு. அம்மாவாசை கடு முடியுக்குள்ள உன்னை நல்லபடியா தங்க உக்கிர மாட்டை அலங்கரிச்சு இதே பட்டியல் நடையோட்டி காமிச்சு தொழிலையும் பெருக்கி போடுறேன் நாயா. போதுமா? அடியா, நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிற பாத்தியா, அதே மாதிரி கொண்ட வட்டி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்குதப்பா. தொட்டதெல்லாம் நட்டா, எந்த பக்கம் போனாலும் காரியம் ஜாதிக்கு முடிக்கல, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லையாயா, ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி கீட்டி பாயுது. இதையெல்லாம் மீட்டு கொடுத்து என் பட்டிக்கு பேர் வாங்கி என்னை வாழ வச்சு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இன்னும் சில குறிப்பெல்லாம் இருக்குது, மரபொருளா சொல்ல புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போற. இன்னையிலிருந்து உன்ற கட்டை உடைக்கிறனப்பா. ஆலாமரம் தலைமா தலை வச்சு உன்ற வட்டி பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு கொடுத்து அதையும் சாதிச்சு கொடுத்துறேன். போதுமா? இந்தா வா போ. அடியா, ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குதாயா? போன நேரத்துல சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டு இன்னைக்கு ஒரு எல்லா விதத்திலையுமே தடுக்கிறாங்க சார். தொழில் முறையிலும் சரி, வியாபாரத்திலையும் சரி, இன்னைக்கு ஒரு பொருள் ஒன்று கைமாத்தோன்னு ஏடா பல வித குழப்பத்தில் நிக்குதாயா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போற. இன்னையிலிருந்து மாற்றத்தை கொடுக்கற, வாரக்கடிக்குள்ள மாற்றம் கொடுத்துட்ற, அம்மாவாசை கடு முடிக்கல முடிச்சு கொடுத்துறேன். அடியா, ஏடா மாட ஒரு பக்கம் கண்ண ஒரு பக்கமா தெசு மாதிரி நிக்குதுடா. இன்னைக்கு தெசு மாதிரி நிக்கிறக்கான்னு எனக்கு தெசையோட்டி கொடுத்த நீ வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. உண்டா இல்லையா? சவால் போட்டு பார்த்தாங்க, சவாலுக்கு விடை கொடுக்க முடியாம இப்ப தஞ்சமடைறாங்கன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? இப்பவும் கொஞ்சம் குறும்பு பண்ணுவாங்கப்பா, பயப்பட வேண்டாம். என் பொறுப்புல விடு, இது என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் உன்ற குடும்பத்துக்கு பேர் வாங்கி கொடுத்து இதே பட்டியலுடைய பூத்து குழுங்க நந்தவனமா மீட்டு கொடுத்துறனாயா. இல்லத்துக்குள்ள கொஞ்சம் சலுப்பும் சங்கட்டமா நிக்குது. அத்தனைக்கு விட இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கொடுத்துருவேன். அம்மாவாசையிலிருந்து ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்க்கிறேன்னு உனக்கு உத்தரவு கொடுத்துருக்கிறனாயா. இன்னையிலிருந்து என்ற வேடிக்கை பார். போ வரம்.
டக்கு டக்கு பயம் பேச.
அடியா தாயி, எதை பத்தி கவலைப்பட்டு நிக்க வேண்டாமாயா. இந்த ஆங்கார கருப்ப சொன்ன சொல்லு சொன்னதுதான், எந்த விதத்திலையும் மாற்றம் வராதாயா. எட்டு தகை ஓங்க வேண்டிய நேரம் வந்துடுதாயா. காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றேன், பத்து பணத்துக்கு மிச்சம் பண்ணி கொடுத்துட்றேன், இல்லத்துக்குள்ள தெளிவையும் கொடுத்துறேனாயா. கடன் பிரச்சனைக்கு பயந்துட்டு நிக்காத, கடன் கட்ட வேண்டியது என்னுடைய பொறுப்பு, மீட்டு கொடுத்துறேனப்பா. பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு உன் வட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்தனாயா. அது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா புரியலையா? இந்தா புடிச்சுக்கோ, தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. இந்த அறுத்து ரசம் போட்டு குடி. போ வரேன் போ.
ஐயா ஒரு வியாபாரம் ஒண்ணு பாக்கி நிக்குது. அந்த வியாபாரத்தை முடிச்சுட்டா அப்படின்னா தலை தப்பிச்சுக்கணும் வந்து கேட்டு நிக்கிறியா? சொன்ன சொல்லு மாறாத முடிச்சு கொடுத்தனாயா இந்த வளர்முறையில முடிஞ்சிடும். புரிஞ்சுதா? கேட்டவையில வந்து முடிச்சுக்குவாங்கப்பா, பயப்பட வேண்டாம், முடிச்சு கொடுத்துறேன். சில குழப்பம் போட்டு மனசில் நின்றுட்டு இருக்கிறியா? பயப்படாத போ, தாய் தகப்பனும் வர்றேன். அடியா தாயி குழந்தை வரத்துக்கு உத்தர பாக்கியத்துக்கு வம்சாவளிக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. தொழில் முறை இன்னைக்கு நலிஞ்சு நிக்குது.
ஆமாம் சாமி.
இதுக்கு விடகே தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
பதில் வரவனே புரிஞ்சுதா தாயி?
ஆமாம் சாமி.
ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
ஆ சரிங்க சாமி. சரிங்க சாமி.
ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாய் நிக்குது. இதுக்கு அத்தனைக்குமே விட கொடுத்து கூட்டு நந்தமா பவுனே கண் வச்சு கொள்ள தகுதிமா இல்ல.
சரிங்க சாமி.
என்னை முழு மனசோட நம்பி நின்றா அப்படின்னா நான் சொன்ன சொல்லுபடி நடத்தி கொடுத்துருவேனாயா.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
தப்பிச்சுக்கோ. இது இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது மென்னு தின்னு முழுங்கிடணும்.
சரிங்க.
இதை ராத்திரி படுத்து படுக்கும்போது நீ தின்று, இந்தாதா இதை நீ உரிச்சு தின்னு போடணும், இதை நீ உரிச்சு தின்னு போடணும்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
இதையே தினம் கொஞ்சம் ஒன்னா துளி துளி எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்காயா. தினம் கொஞ்சம் முழுங்கி வாதாயி. அப்படியா புடிச்சிட்டு அப்படின்னா இது முடிகிறதுக்குள்ளார என் பேர் வாங்கி கொடுத்தனாயா. போ பார்த்துக்கோ. அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு தலை தப்புமா தப்பாதா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறப்பா.
ஆமாங்கப்பா.
நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்தா அத்தனை முயற்சி தோல்வியா போச்சு. இன்னைக்கு சும சேர்ந்து நிக்கிறது.
உண்மைதாங்க.
அந்த சுமை இறக்குறதுக்கு ஒரு சிக்குவாரில் சிக்கி நிக்கிற அந்த சிக்கலுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
இந்த பதிமூணு நாளுக்குள்ளார இந்த ஆங்கார கருப்பை கூட வந்து நிக்கிறேன்.
ஆமாங்க. சரிங்க.
புரிஞ்சுதா? கொஞ்சம் விலையை குறைச்சி சொல்லு. தேடி உடச்சே பேசிடுனாயா.
சரிங்கப்பா. சரிங்க.
ஒண்ணு கேட்டவனே வருவா, மீட்டு கொடுத்துறேன், முடிச்சு போடுப்போம்.
சரி. சரி.
போதுமா?
சரிங்கப்பா.
போ வரேன். அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, தலைச்சமையும் இறக்க முடியல, இன்னைக்கு இடமும் விற்க மாட்டேங்குது. பொன்னாளுக்கும் கொஞ்சம் நோவு நொடி கொஞ்சம் பொண்ணா குறும்பு பண்றாளா உங்ககிட்ட சொன்னபடி கேட்க மாட்டேங்கிட்டு எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்கிறாளா? ஒரு சவுக்கடி போட்டிருக்கிற எப்படி அவளே சாமியாரா திரியிறா? ஏ தாய் எத்தனை சிக்கல் இருக்கிறா நீ புரிஞ்சுக்க வேண்டாமா?
இல்லைங்க, நான்லாம் பேச
அப்ப நான் போய் சொல்றேன்னா அப்ப கிட்ட போனா எப்ப பார்த்தாலும் இப்படித்தான் நீ பேசு அப்படின்னு பொண்ணா நினைச்சிட்டு நிக்கிறா. ஒண்ணுக்கு இப்ப கவலைப்படாதியா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம், எந்த விதத்திலையும் குறை வராதே. இந்த கருப்பன் சொன்ன ஏடு பொய் ஆயிருக்குதா? என்னைக்குமே ஆகாதப்பா. என்ற வீச்சரவால் எடுத்து வீசுன அப்படின்னா ஒரே வீச்சில மூணு துண்டு, ரெண்டு துண்டு இல்லை, புரிஞ்சுட்டியா? பயப்பட வேண்டாம். பூமி வித்து கொடுத்தறப்பா பொன்னாளுக்கு நோவு நொடி நீக்குது அது இதுன்னு சொல்லி பயந்துட்டு நிக்க வேண்டாம். உசரையே காப்பாத்தி கொடுத்து இதையும் மீட்டு கொடுத்துறனாயா போதுமா? சில குழப்பத்துல வச்சுட்டு நிக்கிற அந்த குழப்பத்துக்கும் இன்னும் மூணு நாளுக்குள்ள விட தர்றவா. தொழிலுக்கு வச்சுக்கோ போ. உனக்கு தேய்ச்சி சனி வராயா முடிச்சு கொடுத்துறேன் போ.
சரி.
வரேன் போ. அவ வர சொல்ல போனால
உங்களை தான்.
அடியாங்கிட்ட குறும்பு பண்ணாம இருக்கணும்.
சரிங்க
பாடி
சரிங்க
போ வரோம் வாதாயி தாயி பாடம் கப்பு சுட்டு இருக்கிற நாயா புரிஞ்சுதா? உங்க தங்கத்துக்கு பாடம் கப்பு சுட்டு இருக்கிற இனி தன்னை போல பட்டிக்கு வந்து கட்டில போட்டு வச்சிருக்கிற தாயி கூடிய சீக்கிரம் உனக்கு விட கொடுத்த.
சரிங்கப்பா. அது போதும்.
முக்கா கிணறு தாண்டியா இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் தாண்டி போடலாம் போ.
பேசி ரெண்டு பேரும் பேசி
அடியா தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நீ எந்த திசை போனாலும் அந்த திசை அத்தனையுமே தோல்வியாகி இன்னைக்கு தொழில் முறைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத இன்னைக்கு அதை கைப்பற்றி கொடுத்து எனக்கு தொழில் அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. எடுத்த காரியம் கையை ஓங்க மாட்டேங்குது. உண்டா இல்லையா? நீயும் பல முயற்சி பண்ணி பார்த்துட்ட, இல்லத்துக்குள்ளாரையும் நிம்மதி இல்லை, வெளியும் நிம்மதி இல்லை. பத்து பணம் வந்தா இருபது பணம் தெண்டா, மொத்தத்துல உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. தொழிலை அமைச்சிடலாம், இல்லத்துக்கு பால் போல பெருக்கி பாலாஞ்செல்வத்தையும் கொடுத்துட்றேன், காரியத்தையும் முடிச்சு கொடுத்துட்றேன். இதெல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்க வேண்டாம். தசை காமிக்கிறேன், போதுமா? ம்
வாங்க வாங்க பேசுங்க.
தகுந்த அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. நான் எப்படி இந்த அருவா முனமேல நிக்கிறனோ அதே மாதிரின்ற பட்டி இன்னைக்கு தலை தப்புமா தப்பாதான் நிக்குது தாயி. தொழில் முறையும் சரி, இல்லமும் சரி, தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து இன்னைக்கு காரியமும் சேதாரமாகி காரியம் முடிக்க முடியாத தப்பிக்குமா மரபொருளை சொல்றேன். மீட்டு கொடுப்பியா மாட்டியான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? மீட்டு கைப்பற்றி தர வேண்டியது எம்பொறுப்பாயா? அதுக்கு தானே என் பட்டியல வந்து நின்றுட்டு இருக்கிற. நீயும் எத்தனையோ திசைக்கு போய் பார்த்த, ஒரு திசையிலையும் கை கூடல, கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிற. தாயும் தாப்புடுமா நான் இருக்கிற தகரிமானில பயப்பட வேண்டாம், மோன முடியாத மீட்டு போடலாம். புரிஞ்சுதா? பாடங்கம் வச்சுட்டு பட்டி கொண்டு வந்து பேர் வாங்கி போடலாம். பத்திரம் வச்சுக்கோ, போ வரம்போ. கல்யாண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? அதே மாதிரி தொழில் முறை இன்னைக்கு சின்ன பின்ன பட்டுட்டு நிக்குது, தள்ளி நிக்கணும். தொழில் முறை இன்னைக்கு சின்ன பின்ன பட்டுட்டு நிக்குது. அது போக இன்னைக்கு அடியானுக்கு பல குறைய போட்டுட்டு நிக்கிற தாயி பட்டியவே மொண்டிக்கட்டுல போட்டு வச்சிருக்குதாயா. கட்டை உடைச்சாச்சு, ஒன்னும் பயப்பட வேண்டாமா. நீயும் உலகமே சுத்திட்டு வந்துதான் இங்க கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற. கட்டை உடைச்சாச்சாயா, இனி ஆனாமரம் தலையிற மாதிரி தலையை வச்சுன்ற பட்டியில் பேர் வாங்கி கொடுத்தனாயா உன்ற காரியத்துக்கு தேடி வருது முடிச்சு போடணும். தவணை பண்ணி என் பேர தப்பு சொல்லக்கூடாது. எப்படி? அது போக தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிற இந்த அடியா இதை தலை தேசி தனி வச்சு போடு. இந்த தாயி இதை பத்திரமா வச்சுக்கோ, ஒன்னா வியாபாரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ, போ கூட வரம்போ. ஏமாந்த பொழ பொழைச்சிட்டியா அடியா தாயி? ஏமாந்த பொழ பொழைச்சு எடுத்த காரியம் கை கூடாம நீ பட்டி அத்தனை இன்னைக்கு திசைக்கு திசை மாறி நிக்குதாயா? இந்தா இல்லையா தாயி? இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்ல, ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா. இன்னைக்கு தொழில் முறையும் இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு போய் இன்னைக்கு சுமையும் சேர்ந்து நிக்குது. அந்த சுமைக்கும் ஒரு வழி தெரியல. இதுக்கெல்லாம் விட கொடுத்து சிக்கல் இல்லாத காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. உண்டா இல்லையா தாயி? ஒண்ணு கலங்க வேண்டாம், உத்து போட்டு நடத்தி கொடுத்துட்ற, கூடவே வந்து முடிச்சு கொடுத்துறேன்.
அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து காரியத்துக்கு உத்தர கேட்டுட்டு நிக்குதா? காரியம் தவுந்து தவுந்து போயிட்டு இருக்குதப்பா. உத்து போட முடியாம கடைக்குள்ள முடி முடிகிற நேரத்தில் நின்று போயிடுது. அது போக இல்லத்துக்குள்ள தொழில் முறைக்கும் சின்ன பின்னப்பட்டுட்டு நிக்குது. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா. இந்த காரியத்தை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? கலக்க வேண்டாம். மூணு மூணு அம்மாவாசைக்குள்ள முடிச்சு கொடுத்தேன்னப்பா.
மூணையும் ஓட்டி கொடுக்கணும் சாமி.
ஒன்னும் பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்து நில்லு, முறையா வந்து நில்லு. போதுமா தாயி? இந்த பாலம் தள்ளி நின்னுக்க. நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமுறி ஆறா பெரிய நிக்க என் பட்டியல வந்து நின்னு காரியத்துக்கு உத்தர கேட்டு வந்து நிக்கிறியா?
ஆமாம் சாமி, ஆமாங்க,
உண்டா இல்லையா? நீயும் எந்த திசைக்கு போனா அந்த திசைக்கு முடியிற ஓரத்தில் நின்று போயிருது.
ஆமாங்க,
நல்ல காரியத்துக்கு பேர் வாங்கி கொடுத்து கொட்டு மிளகு போட்டு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்க சாமி.
உண்டா இல்லையா? உத்து போட்டு நடத்தி கொடுத்தனாயா?
சரிங்க,
எங்கேயோ இருக்குது, நீ எங்கேயோ தொலாவிட்டு இருந்த எப்படி திசை காமிச்சிருந்தேன் புரிஞ்சுதா?
காமிச்சிருங்க. சரி,
வர்ற வார கட்டை உடைக்கிற பேர் வாங்கி கொடுத்துட்ற. இல்லத்துக்குள்ள கொஞ்சம் தெளிவில்லாத நிக்குது, அதுக்கும் விட கொடுத்துறேன்.
ஆமாங்க, சரிங்க சாமி.
போதுமா? போ வர. அடியா என்னை நம்பி வந்து நின்ட்டீங்களா? ஓட்டி மகனே, ஒரு வேளா ஓட்டி இருக்கிற, புரிஞ்சுதா? ஒரு வேளா ஓட்டி இருக்கிற. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு கூட வந்து நின்று வர்ற அம்மாவாசைக்குள்ளார அந்த காரியத்துக்கு முத்துப்புள்ளி போதுமா? தகிரிமா போ. அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே. நாலாபத்துல இன்னைக்கு சேதாரமாயி போச்சப்பா. இல்ல மத்தன இன்னைக்கு தெளிவில்லாத இருக்குது. என் பட்டியல வந்து எனக்கு வாழ வச்சு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியே என்ற தங்கம் இன்னைக்கு சிக்குவால சிக்கி நிக்குது. மரபொல்ல சொல்றேன் உண்டா இல்லையா? இதுக்கெல்லாம் விட கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறத. அடியா ஒண்ணு பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற தைரியம் மூணு போதுமில்ல, ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி விட்டதை மீட்டு போடலாம். இது சத்தியமா. போ வர்றேன் போ, வந்து நெல்லு. அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே. எந்த காரியத்துக்கு போனாலும் காரியம் அத்தனையுமே தடையா நிக்குதப்பா. உண்டா இல்லையா? தொழிலையும் அமைக்க முடியல, இல்லத்துக்குள்ளாரையும் நிம்மதி இல்ல. ஒரு பணம் வந்து ஒன்பது பணம் தண்டா. திசைக்கு திசை போனா திசை மாதிரி போய் நிக்குதப்பா. இந்த நல்லபடியா திசையை காமிச்சு காரியத்தை முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக சிலது ஆதாய விஷயத்துல கொஞ்சம் சிக்கலாகி நிக்குதப்பா. உண்டா இல்லையா? அந்த ஆதாயம் நீ கைப்பற்றுற நேரத்துல இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் விளையாண்டு வேடிக்கை காமிக்கிறாங்க. இதுக்கும் விட கொடுத்துடலாம். முதல்ல அடியானுக்கு குத்து போட்டுடுறேன், படிப்படியா மீட்டு கொடுத்துறேன். வாங்க, இதை பத்திரம் வச்சுக்கோ. போ வரம்போ. தாயி முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்கிட்டு போறியாயா? இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துல இந்த ரேட்டு கூட வந்து அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? வாரக்கெடு முடிக்கல மாற்றம் கொடுத்துறேன். அம்மாவாசை கெடு முடிக்கல முத்து போட்டு நடத்தி கொடுத்துறேன். எடு, எடுத்துக்கோ.
அப்ப
தாயே ஆங்கார கருப்பனை என்னை நம்பி வந்து நின்று இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குறியா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து உன்ற சோதனைக்கும் சரி சாதனைக்கும் சரி கூட வந்துரு. போதுமா? நீ தான் உஷாரா பிடிச்சிக்கோ. படிக்கு படி மீட்டு போடலாமாயா? முடிச்சு கொடுத்துறேன். வாரக்கெடு முடிக்க மாற்றம் கொடுத்துட்றேன். அம்மா வாஸ்கர் முடிக்கலாம் முடிச்சு கொடுத்துறேன். ம் நீயும் அப்படித்தான் முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னையிலிருந்து என்ற தங்கங்களுக்கு கூட வந்து நிற்பேன். புரிஞ்சுதா? உஷாரா பிடிச்சிக்கோனே. பாலத்து கருப்ப கோட்டைக்கு வந்துட்டா அப்படின்ட்டா இன்னைக்கு அரசாண்டு போட்டாச்சுன்னு எல்லாம் சொல்லணும். புரிஞ்சுதா? போ வர்றோம் போ. இதை பிடிச்சுக்கோ. வதை போ வர்றோம் போ.